بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاه والسلام على رسول الله اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين سبحان رب السماوات والأرض رب العالمين رب العرش أما يصفون فَذَرُهُمْ يَخُوضُوا وَيَلْعَبُوا حَتَّى يُلاقُوا يَوْمَهُمُ الَّذِي يُوعَدُونَ وَهُوَ الَّذِي فِي السَّمَاءِ إِلَٰهٌ وَفِي الْأَرْضِ إِلَٰهٌ وَهُوَ الْحَكِيمُ الْعَلِيمُ صوت وتبارك الذي له ملك السماوات والارض وما بينهما وعنده علم الساعه واليه ترجعون ولا يملك الذين يدعون من دونه الشفاعه الا من شهد بالحق وهم يعلمون ولئن سالتهم من خلقهم ليقولن الله فانا يؤفكون وقيله يا رب ان هؤلاء قوم لا يؤمنون فاسفه عنهم وقل سلام டைய எண்பத்தி ஓராவது ஆயத்திலிருந்து எண்பத்தி எட்டாவது ஆயத்து வரைக்கும் சென்ற வாரம் ஸ்வர்க்கம் நரகம் நரகத்துடைய விடயங்கள் எல்லாம் சென்ற ஆயத்தில் பார்த்தோம் இன்றைய ஆயத்திலல்லா தன்னை பற்றி மாத்திரம் அல்லாஹ் பேசுகிறார் ரஹ்மான் என்றால் யார் ரஹ்மான் என்றால் யார் இதே போன்று இலாஹ் என்றால் யார் ஹகீமுன் அலீம் என்றால் யார் இதே போன்று தபாரக் பரக்கத் பொருந்தியவன் என்றால் என்ன என்ற எல்லாம் அல்லாஹ் இந்த ஆயத்துகள் தெளிவுபடுத்துகிறான் அல்லாஹ் சொல்கிறான் சொல்லுங்கள் அந்த ரஹ்மானுக்கு பிள்ளை இருந்தால் அல்லாவுக்கு பிள்ளை இருப்பது அல்லாட மகன் ஈசா அல்லாஹுடைய மகன் உசைர் அல்லாஹுடைய மகன் என்று சொல்றதுதான் அல்லாவுக்கு அதிக கோவம் லம் ஏனண்டா வலம் சுப்ஹான் யாரை பெற்றெடுக்கவும் இல்லை அல்லா அல்லாஹ் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல அல்லாவுக்கு வாப்பாவும்மா இல்லை அல்லாவுக்கு பிள்ளைகள் இல்லை அப்படித்தான் அதாவது இது வந்து ரஹ்மானுக்கு பிள்ளை இருந்தால் நவிய சொல்லுங்க ரஹ்மானுக்கு பிள்ளை இருந்தால் நான் தான் முதல் முதலாக அந்த பிள்ளையை வணங்குவேன் அவுவனு நான் தான் முதல் முதலாக அந்த பிள்ளையை வணங்குவேன் அப்படி பிள்ளை இல்லை அல்லா அல்லாஹ் இந்த பிள்ளை இருக்கிற ஆயத்தை எவ்வளோ கோவத்தோட சொல்லணும் மனிதனுக்கு பிள்ளை இல்லைன்னா கோபம் வரும் அல்லாவுக்கு பிள்ளை இருக்கின்னா கோபம் வரும் மனிதனுக்கு அவமானம் பிள்ளை இல்லைன்னா மனிதனே குறையா தானே பார்ப்பான் ஆனால் அல்லாவுக்கு பிள்ளை இருக்குதுன்னு சொல்றது நாங்கள் அல்லாஹுடைய அந்தஸ்தை குறைச்சிட்டோம் அல்லாஹ் வேற ஆயத்தில் சொல்றான் அல்லா ஒரு பிள்ளையை தேர்ந்தெடுக்கணும் என்று நாடி இருந்தால் படைப்பினங்களில் நாடியவர்களை தேர்ந்தெடுத்திருப்பான் அல்லாஹ் பரிசுத்தமான சுபஹானா அவன் தனித்தவன் அடக்கி ஆளக்கூடியவன் அல்லாவுக்கு பிள்ளைகள் கிடையாது அல்லாவுக்காக கோமான ஒன்றுதான் அல்லாவுக்கு பிள்ளை இருக்குது என்று சொல்றது இந்த இடத்துல ரஹ்மான் என்ற சொல் அல்லா பயன்படுத்திருக்கு ரஹ்மானுக்கு பிள்ளை இருக்குன்னு சொல்றீங்க ரஹ்மான யார் நீங்க எவ்வளோ மாறு செய்தாலும் அவன் இறக்க முடியும் நீங்க அல்லாவுக்கு எவ்வளோ மாறு செய்தாலும் அவங்களோட என்ன றக்க அதுதான் ரஹ்மான் உலகத்தில் மௌத்தூப்புறம் மாறு செய்யலை தண்டனை மட்டும்தான் அதனால தான் குர் அர் ரஹ்மான் என்ற அஸ்மா உல் ஹுஸ்னா ஐம்பத்தி ஏழு தடவை வந்துருக்கு எத்தனை தடவை குர்வானை ஓதக்குள்ள தேடிப்பாருங்க ஐம்பத்தி ஏழு தடவை குர் ஆன்ல அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் இதில் அர் ரஹ்மான் என்று நாற்பத்தஞ்சு தடவை வந்திருக்கு குர்வான் அர் ரஹ்மான் என்று நாற்பத்தி அஞ்சு தடவை குரவானில் வந்திருக்கு லிர் ரஹ்மான் என்று ஒன்பது தடவை வந்து லாமோட லிர் ரஹ்மான் பிர் ரஹ்மான் பாவோட மூன்று தடவை வந்திருக்கு ஆக கூடுதலாக இந்த ரஹ்மான் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா இடம்பெறக்கூடிய சூராதான் சூரா மரியம் சூரா மரியம்ல மாத்திரம் பதினாறு தடவை அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் வரும் ஓதி பாருங்க சூறா மரியமுடைய ஆரம்பத்தில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் நீங்க அவங்களுக்கு உங்களுக்கு விளங்கும் பதினாறு தடவை அல்லா தான் ரஹ்மான் நான் இறக்கம் உள்ளவனப்பா நான் இறக்கம் உள்ளவன் நீ என்ன சரி சொல்லு தௌபா செஞ்சுட்டு வந்துரு திருந்தி வா அல்லாவுக்கு புள்ளை இருக்குதுன்னு சொல்லு ஆனா திருந்திட்டு வா അല്ലാൻക്ക് പിള്ളേരും നാട്ടു മുതൽ മുതലാ വണങ്ങുവേ ആ ഭൂമിയുടെ അല്ലാ തന്നെ அல்லாஹ் தன்னை செய்கிறான் இப்ப அல்லாஹ் தஸ்பீவுடைய பாடத்துல நாங்கள் பார்த்தோம் நாங்க அல்லாவை தஸ்பி செய்கிறது அல்லாஹ் அவனை தஸ்பி செய்கிறது இந்த ஆயத்துல பூமியுடைய ரப் தூய்மையானவன் பரிசுத்தமா சுபஹான் அல்லாஹ் தூய்மையானவன் அவன் வானுங்கள் பூமியுடைய ரப் மாத்திரமல்ல மாத்திரமல்லுடைய ரப் அவன் எங்கள அல்லாவை நாங்கள் சாதாரணமாக கருதி விடக்கூட எங்களோட அல்லாஹ் சமாவாத்துடைய ரப் பூமியுடைய ரப் அர்ஷுடைய ரப் இந்த அல்லா நீங்க சொல்கிறீங்களே இல்லையா அல்லாவுக்கு புள்ளரிக்குது அப்படின்ட்டு இதை விட்டும் அவர்கள் வரணிக்கும் ஒன்றை விட்டு அல்லாஹ் தூய்மையானவர் அவ இவ்வளோ பரிசுத்தமான அல்லாவுக்கு தனி இட்டு கட்டுறீங்க இவ்வளோ பரிசுத்தமான அல்லாக்கு தான் என்ன செய்கிறீங்க இட்டு கட்டுறீங்க இவனு பிள்ளரிக்குது இவனுக்கு கூட்டு இருக்குது தனி அல்லாக்கு செய்ய இயலாது அல்லா பார்த்து அவர்களை விட்டுருங்க நீங்களோட சொல்லு கேட்காடி விட்டுருங்க தங்களுடைய மடத்தனத்திலும் பாத்திரிலும் அறிவற்ற தனத்திலும் அவர்கள் மூழ்கி கடந்து விளையாடட்டும் மூழ்கி கடந்து என்ன செய்யட்டும் விளையாடட்டும் எதுவரைக்கும் தெரியுமா விளையாடலாம் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் இருக்குது எந்த நாள் வாக்களிக்கப்பட்ட நாள் கியாமத் அதெல்லாம் நான் தீர்ப்பு வழங்குற நாள் அல்லாவுக்கு புல்லைக்குதா இல்லையா அல்லாவுக்கு பிள்ளை கற்பித்தவர்களுக்கு என்ன இருக்குது என்ற தண்டனை வாக்களிக்கப்பட்ட நாள் வரைக்கும் அதை சந்திக்கும் வரைக்கும் அவங்கள விட்டுங்க நபி அப்போ எங்களுக்கு தாவத் கொடுக்கலாம் எங்களுக்கு பேசலாம் ஏற்றுக்கொண்டாங்கன்றா சிந்திச்சாங்கன்றா அலம்துல்லா ஏற்றுக்கொள்ளல சிந்திக்கல நாங்க பலாத்காரம் பண்ணல

கடவுள் அவத்தில வேற இலா பூமியில வேற இலா அல்ல வானத்திலும் அவன் தான் பூமிக்கும் அவன்தான் வானத்துக்கும் சொந்தக்காரன் அவன்தான் பூமிக்கும் சொந்தக்காரன் அவன்தான் അല്ലാമനുള്ളവനാ അറിവുള്ളവനാൻ ഹക്കീമു അലീം ഏഴു തടവുടവ ஏழு தடவை ஹக்கீமுன் அலீம் ஆனால் அலீமுன் ஹக்கீம் அது மாறி இருபத்தி ஒன்பது தடவை வந்திருக்கு ஏழு தடவை எங்கெங்க சுரா சுஹ்ருஃப் இங்க சுரதுல சுராம்ல சுரா ஹிஜர்ல சுரா நமுல்லா இந்த அலீம் என்று சொல்லிருக்குது குருவான் அலீம் அறிவுள்ளவன் நூற்றி ஐம்பத்தி நாலு தடவை வந்திருக்கு குரானில் என்னண்டா உயர்ந்த அஸ்மா உல் உண்டு அப்போ பூமிக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தமான ஒரே ஒரு இறைவன் ஒரே ஒரு அல்லாஹ் அவன் மாத்திரம்தான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் இரண்டாவதாக சொல்றன் எவன் வசம் வானங்கள் பூமியின் ஆட்சி இருக்கிறதோ அவன் பறக்க பொருந்தியவன் எவன் வசம் வானங்கள் பூமியின் ஆட்சி இருக்கிறதோ அவன் பரக்கத் பொருந்தியவன் ஓ தபாரொ கல்ல தீ தபாரக் பறக்கத் யாட்டன் இருக்கிது அல்லாஹ் கெடாண்டி குர்வானில் கெட்டு அல்லாஹ் இந்த பரக்கத்துடைய ஆயத்தை சொல்லிருதான் பரக்கத் சுருதுலா அராஃப் ஐம்பத்தி நாலாவது ஆயத் தபாரோ கல்லாஹு ரபுலால மீன் ரப் அல்லாஹ் பரக்கத் பொருந்தியவன் சுராமுக் மினூன் பதினாலாவது ஆயத்தில் அழகான முறையில் படைப்பினங்களை படைத்த அல்லாஹொருந்தியவன் ஃபுர்கான் முதலாவது ஆயத்தே கல்லதீன குர்வானை இறக்கி அல்லாஹ் பறக்கத் பொருந்தியவன் சுரா ஃபுர்கானுடைய பத்தாவது ஆயத்தில் تبارك الذي إن شاء الله بركة برندية سورة فرقان أروتي وراء وداية تبارك الذي جعل